ஹாய், ஹலோ, மீண்டுமாக கூட ஒரு வீடியோ மூலிமா உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம் நம்ம ஏன் ஒருத்தவங்களை மன்னிக்கணும்னு. நீங்கள் இன்னொருத்தவங்களை மன்னிச்சிட்டும் உங்களோட லைஃப்பில் மூவ் ஆன் ஆக முடியாமல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாமல் இருக்கீங்களா? அது ஏன் தெரியுமா? தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அநேக நேரத்தில் நம்ம ரொம்ப இலக்குவாக இன்னொருத்தவங்களை மன்னிச்சிருவோம். நம்ம மன்னிக்காத ஒரு நபர் இருக்காங்க, யார் தெரியுமா? நம்ம தான். நம்ம மற்றவங்களை மன்னிக்கும் போது பரவாயில்ல, ஐயோ அவங்க தெரியாமல் செஞ்சுட்டாங்க பாவம் அப்படின்னு சொல்கிற நமக்கு நம்மளை மன்னிச்சிக்க முடியாது. நம்ம எந்த நேரமும் நம்மளை ப்ளேம் பண்ணுவோம். இல்லை நான் இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாம், நான் இந்த விஷயத்தில் இதை விட கவனமாக இருந்திருக்கலாம், நான் இப்படி இருந்தனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, என்னால் தான் எனக்கு இந்த சூழ்நிலை அப்படின்னு. ஆனால் இதை குறித்து பைபிள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? நம்ம பார்ப்போம். 1 யோவான் புத்தகத்தில் 1வது அதிகாரத்தில் 9வது வசனம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுததரிக்கும்படி அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். யார் நம்மளுடைய தேவன்னு உங்களுக்கு தெரியுதா? நம்ம என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அதை மன்னிச்சு நமக்கு நீதி செய்யக்கூடிய நீதி உள்ளவர் தான் அவர். அவருக்கே முடியும்னா நம்மளை மன்னிக்க, நம்ம ஏன் நம்மளை மன்னிக்காம இருக்கோம்? நம்ம நம்மளை மன்னிக்கணும். நீங்கள் உங்களை மன்னிச்சு பாருங்க, நீங்கள் உங்களை நேசிக்க தொடங்குங்க. உங்களுடைய லைஃப்பில் ஒரு சேஞ்சை காண முடியும். எனக்குமே இருந்த ஒரு பெரிய கேள்வி இதுதான். என்னால் என்னை மன்னிக்க முடியாமல் இருந்துச்சு. என்னன்னா மன்னிக்கிறதுனா என்னன்னு தெரியாமல் நான் இருந்தேன். பட் ஒருத்தரோட கதைச்ச ஒரு உரையாடல் ஒன்றும் இல்லை, அவர் புரியப்படுத்தினார் நம்ம நம்மளை மன்னிக்கிறதுனா என்னதுன்னு. அன்னைக்கு தான் நானும் ரியலைஸ் பண்ணேன், ஓ என் லைஃப்பில் நான் மூவ் ஆன் ஆக முடியாமல் இருக்க ரீசன் இதுதானோ, நான் என்ன ப்ளேம் பண்ணி கொண்டிருக்கனால தான் நான் இப்படியே இருக்கேனா. நான் காட் கிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு அன்னையிலேருந்து என் லைஃப்பில் நான் என்ன மன்னிச்சிட்டு மூவ் ஆன் ஆக ஸ்டார்ட் பண்ணேன். என் லைஃப்பில் பெரிய ஒரு வித்தியாசத்துக்கான காட் கிருபை தந்தார். எனக்கு அப்படி செஞ்சவர் உங்களுக்கும் செய்ய போகிறாரு. ரெடியாக இருக்கீங்களா? God bless you. Have a blessed day.